ஒவ்வொரு இரவும் நம்ம வாழ்க்கையோட மிகப்பெரிய ஒரு பிரீட்சையிலிருந்து, அதாவது மரணத்திற்கு பின் வரும் சோதனையிலிருந்து நம்மள பாதுகாக்க ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் முப்பது வசனங்கள் கொண்ட சூரத்துல் முல்க். ஆமாம், இந்த சூராவை தினமும் ஓதுற பழக்கம் நாம கற்பனை கூட செய்ய முடியாத பாதுகாப்பையும் அல்லாஹ்வின் கருணையையும் நமக்கு அள்ளித்தரும். திருக்குரானின் அறுபத்தேழாவது அத்தியாயமான சூரத்துல் முல்க் தபாரக் அத்தியாயம்னும் சொல்லுவாங்க. ஆட்சி என்பதுதான் இதனுடைய பொருள். இந்த முழு அத்தியாயமும் அல்லாஹ்வோட நிகரற்ற ஆட்சியையும் அவனுடைய படைப்புகளோட அற்புதங்களையும் ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வெறும் முப்பது வசனங்கள் தான், ஆனா இதுக்குள்ள நமக்கு கிடைக்கப் போற நன்மைகள் ஏராளம். வாங்க, இந்த வீடியோல சூரத்துல் முல்க் ஓதுறதால கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான அதிசயமான சிறப்புகளை பத்தி ஒன்னொன்னா பார்க்கலாம். நாம எல்லாருமே ஒரு நாள் மரணத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதுக்கு பிறகு வர்ற வாழ்க்கைதான் நிரந்தரமானது. அந்த வாழ்க்கையோட முதல் வாசல்தான் கப்ருடைய வாழ்க்கை. அந்த கப்ருல நடக்கிற விசாரணையும் அங்க கிடைக்கிற தண்டனையும் ரொம்ப கடுமையானதுன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட கடுமையான வேதனையிலிருந்து நம்மை காக்கக்கூடிய ஒரு கேடயமா சூரத்துல் முல்க் இருக்கு. சூரத்துல் முல்க் ஓதுறதுல கிடைக்கிற மிக முக்கியமான சிறப்பு இதுதான். யார் ஒவ்வொரு இரவும் தவறாம தபாரக்கல்லதி பியதிஹில் முல்கு வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் தொடங்குற இந்த சூறாவை ஓதிட்டு வர்றாரோ அவரை அல்லாஹ் கப்ருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பான்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்துல்லாஹ் இப்னு மஸ்வூத் அவர்கள் சொல்றாங்க, ஒரு மனிதர் இறந்ததும் வேதனை செய்யக்கூடிய வானவர்கள் அவரிடம் வருவாங்க. அப்போ சூரத்துல் முல்க் அவங்களுக்கு முன்னாடி வந்து நின்று, நீங்க இவர்கிட்ட வர முடியாது, ஏன்னா அவர் ஒவ்வொரு இரவும் என்னை ஓதிட்டு இருந்தார்னு சொல்லி தடுக்கும். நபித்தோழர்கள் இந்த சூறாவை அல் மானியா, அதாவது தடுக்கக்கூடியதுன்னு அழைப்பாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த இருட்டான கப்ரூல நமக்காக வாதாடவும் நம்மளை பாதுகாக்கவும் இந்த சூரா ஒரு பாதுகாவலனாக வந்து நிற்கும். இந்த சூறாவோட இன்னொரு அற்புதம் என்னன்னா, இது மறுமை நாள்ல நமக்காக அல்லாஹ் கிட்ட சிபாரிசு செய்யும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, நிச்சயமாக குரானில் முப்பது வசனங்கள் கொண்ட ஒரு சூரா இருக்கிறது. அது ஒரு மனிதனுக்காக அவர் மன்னிக்கப்படும் வரை பரிந்துரை செய்யும். அது தபாரக் அத்தியாயமாகும். நம்முடைய பாவங்களால நாம நிற்கிறப்போ இந்த சூரா ஒரு உற்ற நண்பனைப் போல நமக்காக வாதாடி அல்லாஹ்வின் மன்னிப்பை பெற்றுத் தர்ற வரைக்கும் ஓயாது.
இந்த ஹதீஸ் திர்மிதி, அபூதாவூத் போன்ற ஹதீஸ் நூல்கள்ல பதிவாகியிருக்கு. சூரத்துல் முல்கை அதோட அர்த்தத்தை உணர்ந்து ஓதும்போது நம்ம ஈமான், அதாவது நம்பிக்கை இன்னும் அதிகமாகுது. இந்த சூறாவானம், பூமி, உயிரினங்கள்னு எல்லாத்தையும் அல்லாஹ் எவ்வளவு கச்சிதமா அற்புதமா படைச்சிருக்கான்னு நமக்கு விளக்குது. மரணத்தையும் வாழ்வையும் படைச்சதோட நோக்கமே நம்மில் யார் நல்ல அமல்கள் செய்றாங்கன்னு சோதிக்கிறதுக்கு தான் அல்லாஹ் சொல்றான். இத நாம தினமும் ஓதும்போது அல்லாஹ்வோட சக்தி, அவன் நம்மள பார்த்துக்கிட்டே இருக்கான் என்கிற உணர்வு, எல்லா ஆட்சியும் அவனுக்கு மட்டும்தான்ற எண்ணம் நம்ம மனசுல ஆழமா பதியும். இது நம்மளை தீய விஷயங்களிலிருந்து தடுத்து இரையச்சத்தோட வாழ வைக்கும். எண்பத்து மூன்று வருஷம் தொடர்ந்து நோன்பு வைத்தால் கிடைக்கும் நன்மையை ஒரே இரவில் கொடுத்து விடுவேன். இப்படி ஒரு வாக்குறுதியை அல்லாஹ்வே கொடுத்திருக்கிறான் என்றால் அந்த இரவுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. ஆம் அன்பானவர்களே, நான் பேசுறது ஆயிரம் மாதங்களை மிஞ்சும் அந்த லைலத்துல் கத்ர் இரவை பற்றித்தான். இந்த ஒரு இரவை நாம சும்மா மிஸ் பண்ணிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளவு பெரிய இழப்பு ஏற்படும்னு தெரியுமா? இன்னும் சில நொடிகளில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இது வெறும் தகவல் இல்லை, உங்க வாழ்க்கையையே புரட்டிப் போடப் போகும் ஒரு வாய்ப்பு. ரமலான் மாதத்தின் கடைசி பத்து இரவுகள் நம்மை நோக்கி வேகமா வந்துகிட்டு இருக்கு. இந்த ஒவ்வொரு நொடியும் விலைமதிப்பற்றது. இந்த பத்து இரவுகளில்தான் நாம் எல்லாரும் தேடிக்கொண்டிருக்கும் அந்த பொக்கிஷம் ஒளிந்திருக்கு. அதுதான் லைலத்துல் கத்ர், கண்ணியமிக்க இரவு. இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வெறும் ஐந்து வசனங்கள் மட்டுமே கொண்ட சூரத்துல் கத்ர் எப்படி நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய மறுமை வாழ்வை, நம்முடைய ஆன்மீக உலகை அடியோடு மாற்றியமைக்கப் போகுதுன்னு தான். இந்த வாய்ப்பை நீங்க கண்டிப்பா தவறவிடக்கூடாது. ஏன்? வாங்க, இந்த அற்புதமான பயணத்தை நாம இப்போதே ஆரம்பிக்கலாம். நம்ம எல்லோர் மனசுக்குள்ளேயும் ஒரு பாரம் இருக்குங்க, இல்லையா? சில நேரங்கள்ல நாம அறியாமலே செஞ்சிட்ட பாவங்கள், சில சமயம் நல்லாவே தெரிஞ்சு செஞ்ச தவறுகள், இவையெல்லாம் சேர்ந்து நம்ம இதயத்தை ஒரு பெரிய கல்லு மாதிரி கனத்துப் போகச் செய்திடுது. ஒரு ஹதீஸில் நம்முடைய அன்பு தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு மனிதன் தன் பாவங்களை சுமந்து கொண்டு என்னிடம் வருகிறான். அவன் லைலத்துல் கத்ரில் நின்று நம்மிடம் மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவனை மன்னித்து விடுவான். எவ்வளவு பெரிய நற்செய்தி இது! இந்த இரவு நமக்கு ஒரு ரீசெட் பட்டன் மாதிரி. நம்ம கம்ப்யூட்டர் ஹேங் ஆகும்போது ஒரு ரீசெட் பண்ணா எல்லாம் புதுசா ஆரம்பிக்குது இல்லையா?
அதே மாதிரி நம்முடைய பாவங்களையெல்லாம் ஒரே இரவில் டெலிட் பண்ணி நம்மை ஒரு புதிய பக்கத்துல சுத்தமான மனசுடன் தொடங்க வைக்கிறோம் இரவுதான் இந்த லைலத்துல் கத்தர். நம்ம வாழ்க்கையில இவ்வளவு பெரிய வாய்ப்பு வேறெப்போ கிடைக்கப் போகுது? ஆனா இங்கதான் ஒரு பெரிய பிரச்சனை இருக்குங்க. இந்த இரவோட மகத்துவத்தை நாம புரிஞ்சுக்க முடியாம அல்லது தெரிஞ்சும் ஒரு அலட்சியமான மனப்பான்மையோட நாம இதை சாதாரணமாக கடந்து போயிடுறோம். குர்ஆனின் தொன்னூற்று ஏழாவது அத்தியாயம் வெறும் ஐந்து வசனங்கள். ஆனா இந்த ஐந்து வசனங்களுக்குள்ள அல்லாஹ் எவ்வளவு பெரிய பொக்கிஷத்தை ஒளிச்சு வச்சிருக்கான்னு தெரியுமா? நம்ம வாழ்க்கையை தலைகீழா மாத்தக்கூடிய ஒரு இரவின் ரகசியத்தை இந்த சூறாதான் நமக்குச் சொல்லுது. வாங்க, ஒவ்வொரு வசனத்தையும் நாம கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நிச்சயமாக நாம் அதை குரானை கண்ணியமிக்க லைலத்துல் கத்திர் என்ற இரவில் இறக்கினோம். இங்கு அதைன்னு சொல்றது எதை? நம்ம வாழ்க்கைக்கு ஒளி தரும், நமக்கு வழிகாட்டும் புனித குரானைத்தான். இந்த quran வெறும் வார்த்தைகள் இல்லைங்க. அது அல்லாஹ்வுடைய நேரடியான அருள், வழிகாட்டுதல், ஒரு நோய்க்கு மருந்து. அதை இந்த லைலத்துல் கத்திர்ல இறக்கினான்னா இந்த இரவுக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்கணும்னு யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் இந்த இரவை தேர்ந்தெடுத்து தன்னுடைய இறுதி செய்தியை இந்த பூமிக்கு அருளியிருக்கான். இதுவே இந்த இரவின் மகத்துவத்துக்கு ஒரு பெரிய சாட்சி இல்லையா? மேலும் கண்ணியமிக்க இரவு என்ன என்பதை உமக்கு அறிவித்தது எது? கண்ணியமிக்க அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட மிக்க மேலானதாகும். அதில் மலக்குகளும் ஆன்மாவும் ஜிப்ரீலும் தம் இறைவனின் கட்டளையின்படி நடைபெற வேண்டிய சகல காரியங்களுடன் இறங்குகின்றனர். சாந்தி நிலவியிருக்கும். அது விடியற்காலை உதயமாகும் வரை இருக்கும். இந்த இரவுல வானங்கள் திறக்கப்பட்டு மலக்குகள் கூட்டம் கூட்டமா பூமியை நோக்கி இறங்கி வருவாங்க. அவங்க சும்மா வரதில்லை. அல்லாஹ்வுடைய அருளையும் அமைதியையும் நம்ம பாவங்களுக்கு மன்னிப்பையும் சுமந்துகிட்டு வருவாங்க.